படுக்க வச்சுருக்காங்கப்பா. மூக்கில் பஞ்சு வச்சுருக்காங்களாம். மூக்கில் பஞ்சு வச்சுருக்காங்க, படுக்க வச்சுருக்குறாங்க. ரிப்போர்ட்டு பார்த்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வளரு டாக்டரு நம்மக்கிட்ட அவங்க ரிப்போர்ட் தான் பார்ப்பாங்க. அதனால் அவங்க சும்மா சும்மா கேட்கக்கூடாது. பெரிய டாக்டரு. ஆமாம், நான் கேட்கல. இந்த ஸ்கேன் வேணுமான்னு கேட்டேன். ஆ வச்சுருங்க, உட்காருங்க, வந்து நான் வாங்கிக்கிறேன், கூப்பிட்றேன்னு இருக்காங்க. வெளியே வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். என்ன சொன்னாங்கம்மா? இன்னும் இன்னும் ஒன்றும் சொல்லலைம்மா. மூக்கில் பஞ்சு வச்சுருக்காங்கம்மா. சரிப்பா வளரு, பயப்படாத, அழாத, ஏதான தீர்வு இருக்குது. ரிப்போர்ட் பார்த்துக்கிட்டு லைவ் போடுங்கம்மா. சரி சாமி, நான் க கட் பண்ணுறேன். யாரையும் காட்டாத, அவங்க எதையும் காட்டாத, எல்லாமே கோபக்கார சார்ந்தது, கவர்மெண்ட்டு சேர்ந்தது. மதுரை பெரிய ஆஸ்பத்திரி. ஆமாப்பா, லேட் ஆகும்ப்பா. ப மத்தியமாக ஆயிரும், முடியலை. அட்மின் பட்ட சொல்லுங்கள். ஆ சரி அம்மா பற்றி நான் அப்புறம் கூப் அப்புறமேட்டுக்கு போடுறேன். நான் பார்த்துட்டு நல்லபடியாக சாமி கடவுளே எதுவும் இல்லைன்னு சொல்லணும். இந்த என்னான்னு தெரியல, நமக்கு பார்க்கவா தெரியும் இதை பற்றி என்னான்னு நமக்கு என்ன தெரியும், என்னான்னு தெரியலையே. ஆ இங்கே என்னன்னு தெரியல, என்னென்னமோ இருக்குது, என்னான்னு இருக்குன்னு தெரியல. மண்டை மூளை கீழே எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. என்னன்னு தெரியல, என்னென்ன பிரச்சனையோ ஒன்றும் புரியலையே. வெறும் மூளையாக தெரியுது, மண்டையாக இருக்குது. மண்டை மூளை இந்த வார இதே மூளை மூளை எதுவும் பிரச்சனையா? ஐயோ கடவுளே, இல்லை இல்லை, இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. ஆ என்னன்னு தெரியல, பார்த்துட்டு கூப்பிட்றேன். இது எக்ஸ்ரேடி, எக்ஸ்ரேயா? படுக்க போட்டு ஸ்கேன் எடுத்தாங்கப்பா. இல்லை தள்ளி விட்டு என்ன வெக்கையாக வருது, என்னமோ என்னமோ வெக்க வருது சுட சுட, என்னன்னு தெரியலையே, திடீர்னு வெக்கையாக வருது. இந்த ஏசி ஏசி ம் இது வந்து படுக்க வச்சு ஸ்கேன் எடுத்தாங்கப்பா. படுக்க வச்சு எடுத்தாங்கப்பா. ஸ்கே ஸ்கேனுப்பா அது. இந்தா ஸ்கேன்ப்பா, இது ஸ்கேனுப்பா. இங்கே பாரு, scan. Tamil Tamil Nadu medical service corporation limited scan centre. Scan சென்டருப்பா, ஸ்கேனுப்பா அது. எம்ஆர்ஐ ஆச்சு போட்டு எழுதியிருப்பாங்கல்ல, அது காட்டு. இல்லையே, ஒரு பேப்பருமே இல்லையே, பேப்பர் இல்லையேப்பா. பேப்பர் உள்ளே இருக்கா? உள்ளே வச்சுருப்பாங்களா? இல்லையே, வெறும் வெறும் அது மட்டும்தான். இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. டாக்டர் தான் இனிமேல் எழுதுவார். எதுவுமே இல்லை. சரியா? எதுவுமே இல்லை. ஆ எம்ஆர்ஐ. ஆ சரி, அப்போ விடு, கீழே போட்டுறாத, கைரேகை படக்கூடாது. இல்லை இல்லை, பட வைக்கலப்பா, பட வைக்கலந்தா. ஜிஹெச்சில் நல்லா பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. இந்த வார்டுலலாம் நான் வேலை பார்த்துருக்கேன். இந்த வார்டுலலாம் வேலை பார்த்துருக்கேன். காலையில் நாலு மணிக்கெல்லாம் வருவேன், வந்து வேலை பார்த்துருக்கேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டு எழுதி வை வாங்க. ஸ்கேன் ஆச்சு, உள்ளே வை. வச்சுட்டேன் வச்சுட்டேன், உள்ளே வச்சுட்டேன்ப்பா, உள்ளே வச்சுட்டேன், வெளியே இல்லை. என்ன பண்ணுறது, கடவுள் தான் காப்பாற்றணும். ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், வண்டி ஓட்டினா பார்த்து ஓட்டணும். கீழே கீழே விழுகக்கூடாது, முட்டக்கூடாது. என்ன தெரியல. ஆ சரி, நான் அப்புறமேட்டுக்கு வரேன். எல்லாம் படுக்க வச்சுருக்காங்க, ரத்தத்தை உள்ளே வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. பஞ்சு உள்ளே வச்சுருக்காங்க. சரி, அப்புறமேட்டுக்கு வரேன்.